எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு, முதற்கண் கடவுளான விநாயக பெருமானையும் மனதார வேண்டிக்கிட்டு, இந்த மாலை வேளையில நம்முடைய இருபதா இருபத்தி ஓராவது மாதாந்திர கருத்தரங்கம், நம்முடைய குபேர கலசம் நடத்தக்கூடிய இந்த கருத்தரங்கத்துல பேசுறதுல மிக்க மகிழ்ச்சி. கரூர் ஆன்லைன் டிவி அவங்க நேயர்களை சந்திக்கிறதுலையும் மிக்க மகிழ்ச்சி. வெற்றிப்படிகள் யூடியூப் சேனல் அவர்களோட மக்களை சந்திக்கிறதிலும் மிக்க மகிழ்ச்சி. இப்ப நம்ம பேச போற தலைப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நாலாம் பாவகம். நாலு அப்படின்னாலே பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வீடு, வாகனம், தாய் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதுல எதை குறிப்பிட்டு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா தாய் பாவத்தை, அதாவது சாரி வீடு சம்பந்தமான விஷயங்கள். வீடு மனை அமையல, வீடு கட்டக்கூடிய அமைப்பு எப்ப வரும், இடம் இருக்கு ஆனா வீடு கட்ட முடியல, இந்த மாதிரி பல கனவுகள் இருக்கு. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு கனவு கனவுங்கிறது இருக்கும். என்ன ஒரு கனவு அப்படின்னா, எப்ப நம்ம வீடு கட்டுவோம், எப்ப நமக்கு வீடு அமையும், இல்ல வீடே இல்லை இருந்தாலும் இடம் இடமாவது வாங்கக்கூடிய அமைப்பு நமக்கு ஏற்படுமா இல்லையா அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்க்க போறதுதான் அப்படிங்கிறது. அது எப்ப அமையும், நமக்கு எப்ப காலம் கூடும் அப்படிங்கிற விஷயம். ஏன்னா எல்லாருக்குமே அந்த ஒரு ஏக்கங்கள் இருக்கதானே செய்யும். ஏதோ ஒரு சொத்துக்கு நம்ம சொந்தக்காரனா இருக்கணுங்கிற எண்ணம் நமக்கு இருக்குமா இல்லையா? இப்ப நம்ம பார்க்க போறது அதுதான். இப்போ நம்மளுடைய ஜாதக ரீதியா நாலாம் பாவகத்துல எந்த கிரகம் அமைந்தா எந்த மாதிரி வீடு அமைஞ்சா அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயம்தான். இப்போ எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, நாலாம் இடத்துல சூரியன் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கண்டிப்பா தார்சு வீடு அமையக்கூடிய அமைப்பு உண்டு. மாடி வீடு அப்படிங்கிறது கண்டிப்பா அமையும். லைன் வீடு அப்படின்னு சொல்லுவோம். லைன் வீடுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒன்றுக்கு மேற்பட்ட, அதாவது நாலஞ்சு வீடு லைனா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வீடு அமைப்புகள் கட்டக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி இவங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய மனையை பார்த்தீங்கன்னா நீலியா இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். அதாவது இருபதுக்கு அறுபது இந்த மாதிரி அமைப்புலதான் இவங்களுக்கு வீடு அமைப்பே வரும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த மாதிரி மனையை வாங்கும் போது இவங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறது. இது ராகுவோட சேரும் பொழுதும் இந்த அமைப்பு இருக்கும், சூரியனாக இருந்தாலும் இந்த அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி சூரிய பகவான், அதாவது நாலுல சூரியன் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அரசு சம்பந்தமான பணியில இருக்கக்கூடிய நபர்கள் பக்கத்துல குடியிருப்பாங்க. இல்ல அரசு சம்பந்தமான இடம் அவங்களுக்கு பக்கத்திலே இருக்கும். அதாவது எப்படின்னா ஒரு புறம்போக்கு இடம்னு சொல்லுவோம் இல்லையா, அரசு சம்பந்தமான இடம் பக்கத்திலேயே அமையக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறது தான்.
கோவில் அதே மாதிரி சம்மந்தப்படும், இல்ல அரசு வளாகம் ஏதாவது சம்மந்தப்படக்கூடிய அமைப்புல தான் அவங்களுக்கு வீடு அப்படிங்கிறது அமையும், மனையும் அமைகிறது அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது. அடுத்து நாலுல சந்திரன் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அதை மெயினா பாத்தீங்கன்னா நாலுல சந்திரன் தான் அவங்க பூர்வீகத்துல இருக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறதான். பூர்வீகத்தை விட்டு எப்ப வர்றாங்களோ அப்பதான் அவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய நாலாம் பாவகத்துல சந்திரன் சம்பந்தப்படும் பொழுது நீர்நிலை சம்பந்தமான இடத்துல அவங்களுக்கு வீடு மனை அமையும். ஆனா என்ன ஒரே ஒரு விஷயம்னா அவங்களுக்கு பூர்வீகம்ங்கிறத ஒத்து வராது. அதே மாதிரி அதுல ஆஹ் விடோ சம்பந்தமான விஷயங்கள் தான் அவங்க சம்பந்தம். அதாவது அவங்க வாங்க போற மனை சம்பந்தப்பட்ட மனை அப்படிங்கிறது விடோ கிட்ட இருந்து தான் அவங்க இடத்த பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி வீட்டு மனை தான் அவங்களுக்கு கண்டிப்பா அமையும் அப்படிங்கிறது ஒண்ணு. நீர்நிலை சம்பந்தமான விஷயங்கள் வச்சுக்கோங்களேன், கவர்மெண்ட் சம்பந்தமான நீர் தொட்டி நிலைகள் இருக்கும், ஸ்கூல் பக்கத்துல இருக்கும். இந்த மாதிரி வீட்டு ஆஹ் இடத்துல பார்த்தீங்கன்னா லேண்ட்மார்க் சம்பந்தப்படக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி வீட்டு அமைகள் மனைகள் அமையும் பொழுது அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி அம்மன் கோவில் சம்பந்தப்படும் அவங்க வீட்டு பக்கத்துல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வீடு வாங்கக்கூடிய அமைப்பு நல்லா ஒரு சுபிட்சமா இருக்கும். ஏன்னா சந்திரனுடைய அமைப்பு இல்லையா, அடுத்தடுத்து அவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்குற அமைப்புல இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி வாடகை வருமானம் சம்பாதிக்க, ஏன்னா இப்போ ஒரு வீடு வாங்குவாங்க, அதுக்கடுத்து இன்னொரு வீடு அப்படிங்கிறத வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புல நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்து அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா குரு நாலுல சம்பந்தப்படுது அப்படின்னாலே பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த வீட்டோட அமைப்பே பாத்தீங்கன்னா ஒரு மங்களகரமா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு வீட்டுக்கு போனோம் அப்படின்னா அந்த வீட்டுல ரொம்ப நேரம் இருக்கலாம் அப்படின்னு தோணும். சில வீட்டுக்கு போனோம்னா அந்த வீட்டுல எப்ப இருந்து அங்க வெளியே வருவோம்னு தோணும் இல்லையா, அந்த எதிர்மறை சிந்தனைகள் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் சரி பாசிட்டிவான சிந்தனைகளும் சரி கொடுக்கக்கூடியது. இந்த குரு நா மூ நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல பாசிட்டிவான சிந்தனைகள், அந்த வீடே ஒரு நல்ல வைப்ரேஷன்ல இருக்கும். அங்க பழகக்கூடிய மக்களும் பாத்தீங்கன்னா நல்ல வைப்ரேஷன்ல இருப்பாங்க. அவங்க வாங்கக்கூடிய மனையும் பாத்தீங்கன்னா நல்ல அமைப்புல இருக்கும். ஏன்னா அது நல்ல வளர்ச்சி கொடுக்குற அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி அவங்க வீ வாங்க போறாங்க அப்படின்னா அவங்க வீட்டு லேண்ட் பக்கத்துல பாத்தீங்கன்னா அரச மரம் சம்பந்தப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலைகள் அவங்களுக்கு ஏற்படும். ஆனா நல்ல அந்த அதாவது சொல்லு அதாவது நாலாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது நல்ல வாடகை வருமானம் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். இது எப்ப நடக்கும் அப்படின்னா நாலாம் இடத்துல குரு இருந்துட்டாவே நடக்குமா அப்படின்லாம் கிடையாது. ஆனா அவங்க சம்பாதிப்பாங்க, அதற்கான காலகட்டங்கள் வரணும். தசாபுத்தியோ சம்பந்தப்படணும், சுப பார்வைகளோ சம்பந்தப்படணும், கண்டிப்பா அது நடக்கும் அப்படிங்கிற விஷயம் தான். நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புல நாலாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது நல்லது பண்ணுவார் அப்படிங்கிறதுதான். அடுத்து ராகு, நாலாம் இடத்துல ராகு இருந்தாலே பாத்தீங்கன்னா அதர் கம்யூனிட்டி சம்பந்தப்படக்கூடிய அமைப்புலதான் அவங்க வீடு அமைப்பு இருக்கும். அந்த இடத்துல தான் அவங்க லேண்ட் வாங்குவாங்க.
அதே மாதிரி மாற்று மதம் சம்பந்தமான கோவில்கள் அங்க சம்பந்தப்படக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறது தான். நாலாம் இடத்துல ராகு அப்படிங்கிறது சம்பந்தப்படும் பொழுது அவங்களும் பாத்தீங்கன்னா நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராகு நல்ல பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியை கொடுத்துருவார். நல்ல வாடகை வருமானம் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். அப்ப அந்த நாலாம் இடத்தின் ராகு அப்படிங்கிறது நல்ல ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு இழப்பை கொடுத்து கண்டிப்பா அதனால் அதன் மூலமான நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். ஆனா இது கொஞ்சம் கவனமா செல் பண்ணணும். ஏன்னா இது யார் பேர்ல வாங்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அவங்க ஜாதக ரீதியான அமைப்புல யார் பேர்ல வாங்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத அவங்க ஜாதகத்தை வச்சு முடிவு பண்ணி வாங்கும் பொழுது அந்த சொத்து அப்படிங்கிறது இரட்டிப்புக்கு மேல கொண்டு போகக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நாலாம் இடத்து ராகு அப்படிங்கிறது நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா அதர் கம்யூனிட்டி சம்பந்தமான இடத்துல கண்டிப்பா அவங்களுக்கு வீடு அமையக்கூடிய அமைப்பு இருக்கும். அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன். நாலாம் இடத்துல புதன் சம்பந்தப்படுதுன்னா அவங்க வீடே பாத்தீங்கன்னா ஒரு கார்டன் மாதிரி வச்சு அமைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். அவங்க சுத்தி இருக்கிற இடமே பாத்தீங்கன்னா ஒரு பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய அமைப்புல ஒரு இயற்கை சார்ந்த சூழல்ல இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும் அப்படிங்கிறதான். வீடு வாங்கணுங்கிற எண்ணமே அப்படித்தான் இருக்கும். அதாவது ஒரு வீடு வாங்கினா அதுல ஒரு அழகா ஒரு சின்ன ஒரு போட்டிக்கோ, குழந்தைங்க விளையாடுறதுக்கு இடம், ஒரு சின்ன ஒரு பார்க்கு மாதிரி செட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த மாதிரி மைண்ட் தாட் நிறைய கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த புதன் இருக்கும் அப்படிங்கிறது. இவங்க வாங்கக்கூடிய லேண்டு பக்கத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு சில்ட்ரன் ஸ்கூல் சம்பந்தப்பட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதான். அந்த சில்ட்ரன் ஸ்கூல் சம்பந்தமான இடத்துல கண்டிப்பா இவங்களுக்கு வீடு மனை அமையக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி இவங்க வீடு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எப்பயுமே வீட்டுல வந்து அழகழகா பூச்செடிகள், இயற்கை சார்ந்த விஷயங்கள், பச்சை பசேல்னு சின்ன சின்னதா செடியை வச்சு வீடு ஃபுல்லா அதை வச்சிருப்பாங்க அழகுக்காக அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பசுமையை நேசிக்கக்கூடிய அமைப்புல அவங்க வீட்டு அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். நாலாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலே பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுடைய அமைப்பு ரொம்ப அழகா இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். அழகு அழகா ரசிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது. அவங்க வீடு அவ்வளவு நேர்த்தியா ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணக்கூடிய அமைப்புல நல்லா இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்தின் சுக்கிரன் அமைப்பு அப்படிங்கிறது அப்படிதான். ஏன்னா அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு சின்ன ஒரு கிளாஸ் ஒர்க் பண்றதாகட்டும், இல்ல சின்னதா வந்து ஏதோ எந்த சின்ன வேலைப்பாடா இருந்தாலும் அதுல ஒரு அழகான நே விஷயங்கள் அந்த வேலைப்பாடை கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமா அந்த நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அந்த வேலையை செஞ்சு கொடுப்பார் அப்படிங்கிறது தான். ஏன்னா நல்ல அமைப்புல இருக்குது, நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்க வாங்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா ஒரு முட்டுச்சந்து சம்பந்தமா இருக்கும். அதே மாதிரி அவங்க வாங்க போற இடமோ இல்ல குடியிருக்கிற இடமோ பாத்தீங்கன்னா ஒரு சந்துக்குள்ள போய் ரொம்ப ஒரு இக்கட்டான இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புலதான் அவங்களுடைய வீட்டு அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்புல இந்த கேது நாளை சம்பந்தப்படும் பொழுது இங்கேயும் பாத்தீங்கன்னா அதர் கம்யூனிட்டி சம்பந்தப்படக்கூடிய அமைப்புலதான் இவங்களுக்கு வீடு மனை வாசல் அமையக்கூடிய அமைப்புல இருக்கும்.
நிறைய தடையை சந்திக்க வேண்டியதா இருக்கும். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சாலே இவங்களுக்கு நிறைய தடையை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். வீடுனாலும் சரி, இல்ல ஒரு வாடகை வீட்டிலே குடியிருந்தாலும் அந்த வீட்டுல முழுமையா அவங்களால இருக்க முடியாது. ஒரு மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல இருக்கவே முடியாது. ஏன்னா பக்கத்துல இருக்கவங்க கூட எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். சொந்தமா வீடு வாங்கலாம் இல்ல இடம் வாங்கலாம்னு நினைக்கும் போது கூட அதுல ஒரு தடை இருந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு முழுமையான திருப்தியான ஒரு விஷயம் அவங்களுக்கு இந்த நாலாம் இடத்துல கேது இருந்தாலே அதுல ஒரு திருப்திகரம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஏன்னா இருக்கிற இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, அமானுஷ்யம் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த நாலாம் இடம் கேது அப்படிங்கிறது இருக்கிறதுலே ரொம்ப ஒரு மோசமான விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தடையை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறது. அடுத்து நாலாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே பாத்தீங்கன்னா இவங்களும் பாரம்பரியத்தை விரும்பக்கூடிய அமைப்புல இவங்களுடைய அமைப்பு இருக்கும். ஏன்னா இவங்க வந்து பூர்வீகம் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பா இவங்களுக்கு சொத்து பத்து அப்படிங்கிறது ஏற்படும். பூர்வீகம் சம்பந்தமான இடத்துல நல்ல ஒரு மனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க அந்த வீட்டு மனை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயத்துல கட்டுக்கோப்பா கட்டுவாங்க. பழைய பழைய பொருட்களை விரும்பி விரும்பி அவங்களுடைய வீட்டுல வைப்பாங்க. அப்புறம் கட்டுமானம் பண்ணும் பொழுதே பார்த்தீங்கன்னாலும் இந்த மாதிரி ஆஹ் ஒரு பாரம்பரியமான சம்பந்தமான விஷயங்கள்ல சம்பந்தப்பட்டு அதற்கான அமைப்புகளை தான் அவங்க வீட்டுடைய அமைப்பையே கொண்டு போவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய வீட்டு அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சுடுகாடு சம்பந்தமான விஷயங்கள் அதை தாண்டி போகக்கூடிய அமைப்புல இருக்கும். இந்த மாதிரி நாலாம் இடத்துல சனி பகவான் சம்பந்தப்படும் பொழுது இது சார்ந்த அமைப்பில் தான் அவங்களுடைய வீட்டு மனைகள் அமையும். ஆனா இவங்களுக்கு வீடு வாசல் அமைகிறது கொஞ்சம் நிதானமா தான் அமையும். ஆனா அமைஞ்சாலும் அது நிலையா இருக்கக்கூடிய அமைப்புல பேர் சொல்ற அளவுக்கு இவங்க காலம் இல்லாம இவங்களுடைய ஆஹ் பிற்கால சந்ததிகள் சொல்ற அளவுக்கு நல்லா ஒரு பிரம்மாண்டமா ஒரு வீட்டை கட்டக்கூடிய அமைப்புல நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாலாம் இடத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது கண்டிப்பா இவங்க வந்து வீடு வாசல் அமை அமைக்கக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்கும். கண்டிப்பா அமைச்சுக்குவாங்க அப்படிங்கிறதான். இவங்க வீட்டு அமைப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாலும் ஆஹ் அதாவது நல்லா மெயின் பேஸ்ல இருக்கும். மெயின் ரோடு சம்பந்தமான விஷயங்கள் சம்பந்தப்படும். அந்த மாதிரி இடத்துல தான் இவங்களுக்கு லேண்டு வீடு எல்லாமே அமையக்கூடிய அமைப்பு. இவங்களுடைய கட்டுமானமும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இவங்க பார்த்து பார்த்து கட்டுவாங்க. இந்த செவ்வாய் சம்பந்தப்படும் பொழுது வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு நேர்த்தியா கட்டக்கூடிய அமைப்புல நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். ஓகே, நீ அடுத்து ஒரு வீடியோல கண்டிப்பா நம்ம பார்ப்போம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி. என்னுடைய phone number nine seven eight seven double seven double nine three seven nine seven eight seven double seven double nine three seven. நன்றி, வணக்கம்.